MediaCorpsWatch நிகழ்ச்சியினூடாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய தினமும் கூட நாடளாவிய ரீதியில் இருக்கின்ற கையடக்க தொலைபேசிகளை பயன்படுத்தி ஊடக செயற்பாட்டில் ஈடுபடுகின்ற ஊடகவியலாளர்கள் அவர்களுடைய கிராம பகுதிகளில் இருக்கின்ற செய்திகளை எங்களுக்கு அனுப்பி வைத்திருக்கின்றார்கள். அவற்றை நாங்கள் உங்களோடு பகிர்ந்து கொள்ள தயாராக இருக்கின்றோம். குறிப்பாக பிரதான மைய நீரோட்ட ஊடகங்களில் பதிவாகாத செய்திகளாகவே இந்த செய்திகள் பதிவாகின்றன. இது MediaCorpsWatch. Colombo Kaduwela பகுதியைச் சேர்ந்த மரக்கறி உற்பத்தியாளர்களுடைய நிலை இப்படித்தான் இருக்கின்றது இன்று.
நான் தற்பொழுது colombo மாவட்டம் கடுவலை பிரதேச செயலகத்திற்கு உட்பட்ட சிறியதொரு கிராமத்தில் இருந்து கதைக்கின்றேன். இந்த பிரதேச மக்கள் விவசாயத்தை கொண்டு வாழ்பவர்கள். இன்னும் சில மாதங்களின் பின் அவர்களது விளைச்சலை சந்தைப்படுத்த முடியாமல் போய்விடும் என அவர்கள் விசனம் தெரிவிக்கின்றனர்.
හිටෙව්වා දැන් වියදම් කළානේ මහත්තයා.
நாம் எதை பயிரிட்டாலும் செலவு செய்து தானே ஐயா நாங்கள் பயிரிடுகின்றோம். கடனுக்கு வட்டிக்கு காசு பெற்றுதான் செய்கின்றோம். பயிரிட்டு அதிக நாட்கள் ஆகவில்லை. 3 தடவைகள் மாத்திரம்தான் இதுவரை அறுவடை செய்திருக்கின்றோம். ஆனால் மருந்தோ பசலையோ இல்லாமல் பட்டு போய் உள்ளன. கொத்தட்டுவையில் இருந்து தான் பெறுகின்றோம். அங்கும் எங்களுக்கு தேவையானவை இல்லை. எனவே நாம் கஷ்டத்தோடு தான் வாழ்கின்றோம். மரக்கறிகளை நாங்களே சந்தைக்கும் அனுப்ப வேண்டும். அதுவும் ஒரு கடினமான வேலை. லொரிகள் செல்லாது. சில நேரங்களில் அதிக பணம் கொடுத்து தான் லொரிகளை பிடிக்க வேண்டும். இன்னும் 2-3 மாதங்களில் மரக்கறிகள் குறைந்துவிடும். உணவு பானங்களுக்கு பற்றாக்குறை வரும். அப்போது கொடுப்பதற்கு எங்களிடமும் மரக்கறிகள் இருக்காதே. பயிரிடவும் வழியில்லை. மரக்கறி விதைகள் இல்லை. மருந்துகள் இல்லை. அதிகம் கூலி செலுத்தித்தானே அனுப்புகின்றோம். லொரிக்கு 100 ரூபாய் கொடுக்க வேண்டும். 50 ரூபாய் தான் புடலங்காய்க்கு கிடைக்கும். அதை வைத்து கொண்டு தான் நாம் எல்லாம் செய்ய வேண்டும்.
එන්නේ. ඒකෙන් තව සේරම කරන්න ඕනේ.
බේත් ඇට නැති එකයි වැඩේ.
பசலை இல்லாதது தான் பிரச்சினை. இன்னும் 2-3 மாதங்களாகும் போது இங்கு மரக்கறி இல்லாமல் போய்விடும். வேறு ஒன்றும் செய்ய முடியவில்லை. பசலை, விதை, மருந்துகள் தான் தேவை. வேறு செய்ய வழிகளும் இல்லை.
අවසන් එළවලු පළදාව
இறுதி விளைச்சல்கள் அழுகி கீழே விழுமுன் உணவு பற்றாக்குறையை நிவர்த்தி செய்ய விவசாய நிலங்களின் வாயில்களை திறக்க விவசாயிகளுக்கு உதவி செய்ய வேண்டியது அவசியம் அல்லவா?
சூரிய சக்தியோடு இயங்கக்கூடிய கை கழுவும் இயந்திரம் ஒன்றை அம்பாறை மாவட்டத்தின் சாய்ந்தமருது பகுதியைச் சேர்ந்த பல்கலைக்கழக மாணவர் ஒருவர் கண்டுபிடித்துள்ளார்.
நான் கல்முனை சாயிரா தேசிய கல்லூரி உயர்தர படிப்பை முடித்த பிற்பாடு தற்போது மாத்தறை பல்கலைக்கழக கல்லூரியில் Department of Applied and Natural Science இல் கல்வி கற்றுக்கொண்டிருக்கிறேன். கொரோனா சம்பந்தமாக பயனுள்ள ஒரு கண்டுபிடிப்பை உருவாக்க வேண்டும் என்ற சிந்தனை எனக்கு எழுந்தது. அந்த வகையில் பொதுமக்கள் ஒன்று கூடும் இடங்களில் கை கழுவுவதற்கு கை கழுவும் தொட்டில்களை அமைத்துள்ளனர். வைரஸான மீண்டும் கைகை போவதை பாதுகாப்பதற்காக காலின் அழுத்தத்துடன் இயங்கக்கூடிய கை கழுவும் தொட்டிலை அமைத்துள்ளேன். இதில் ஏறி முதலாவது ஏறி நிற்கணும். கை கழுவின் பிற்பாடு இதை மூட தேவையில்லை, மீண்டும் இறங்கி சென்றால் போதும்.
தலவாக்கல்லை லிந்துலை பகுதியைச் சேர்ந்த பஸ் உரிமையாளருடைய கதையை அடுத்து பதிவாக இருக்கின்றது.
இவர் பஸ் உரிமையாளர் என்பதுடன் தனது பஸ்ஸிற்கும் சாரதியாக இருக்கின்றார். தன்னை போன்று ஊருக்கு செல்ல முடியாமல் கொழும்பிலேயே தங்கியிருக்கின்றவர்களுக்கு உணவுப் பொதிகளை வழங்கி உதவி செய்து வருகின்றார். ஃபேஸ்புக் மூலம் தகவல் பெற்று உதவிகளையும் பெற்று பஸ்ஸிலேயே பொதி செய்து தேவையுடையவர்களுக்கு விநியோகித்து வருகின்றார்.
நுவரெலியா மாவட்டத்தில் லந்தபஸ் டிவிஷன் லிந்துள்ள பிரதேசத்தில் இலங்கை தேயிலை ஆராய்ச்சி நிலையம் அருகில் தான் என்னோட தோட்டம் இருக்குது. நான் சாதாரண ஒரு தோட்ட தொழிலாளி தான். தோட்ட தொழிலாளியோட மகன் தான். என்னோட தந்தை வந்து ஆரம்பகால தொழிலாளி. பிறகு தேசிய வைத்தியசாலையில் தொழில் புரிந்த அரசாங்க உத்தியோகத்தர். இந்த முகநூலிலே தான் என்ன PS Prasad தான் எல்லாருக்கும் தெரியும். என் தந்தையார் கூட சுமவின் வைத்தியசாலையில் இருக்கிறார், போக முடியல. அங்கே இருப்பது ஒரு தந்தையார் தான், ஆனால் இங்கே இருக்கிறது பல தந்தையாரோட கண்ணீர் தான் என் கண்ணுக்கு தெரியுது. ஊரடங்கு சட்டம் ஆரம்பித்த நாள் முதல்ல வந்து நான் அந்த பஸ்லேயே தான் தங்கிறேன். அதுக்கு முற்பட்ட காலத்துலேயும் சரி தான், பட் பஸ்லேயே தான் இந்த தூக்கம் எல்லாமே இந்த பஸ் தான். இந்த பஸ்ஸில் தான் எல்லாமே செய்கிறேன். வெளியில் போய் இன்னொரு பப்ளிக் டாய்லெட் ஒன்று இருக்குது, அதில் போய் குளிச்சுட்டு வந்துருச்சு. இந்த பஸ்களில் வந்து துப்புரவு பண்ணி இந்த பெக்கெல்லாம் பண்ணி முடித்தோடனே இந்த பெக்கெல்லாம் டெலிவரி பண்ணி முடிச்ச பிறகு டெட்டால் வச்சுட்டு எல்லா பஸ்ஸெல்லாம் க்ளீன் பண்ணி தொடச்சிடுவேன். வச்சிருக்கேன். சேகரிக்கிற பொருட்களை வந்து இதே இடத்துல தான் அமர்ந்து இது எல்லாமே இந்த தொலைபேசி வாயிலாக, இந்த ஃபோனில், ஃபேஸ்புக் இதுலேயே தான் என்னோட முழு மூச்சுமே செயல்படுறது எல்லாமே. எல்லாரும் நினைக்கலாம் எனக்கு வெளியிலேருந்து காசு வருது, நான் எப்படினாலும் சாப்பிட்டு நல்லா வாழலான்னு. ஆனால் என்னோட சாப்பாடு யாரோட காசும் இல்லை. என்னோட காசில் எடுக்கப்பட்ட இந்த கொத்தமல்லி பாக்கெட்டும் இந்த தண்ணி பாட்டில் தான். இந்த தண்ணி பாட்டில் வெட்டியிருக்கேன். இந்த தண்ணி பாட்டில் கொத்தமல்லியெல்லாம் உடச்சி போட்டு இவ்வளவு தண்ணி ஊற்றி ஒரு மணி நேரம் போல் வெயிலில் வச்சுட்டு திரும்ப எடுத்துட்டு இதில் இருக்கக்கூடிய இதுக்கு போட வேண்டிய பவுடர் இருக்குது. இந்த பவுடரை வந்து பிளேட்டில் போட்டு அதுதான் என்னோட காலை உணவு. மற்ற மத்தியானம் வந்து தண்ணி இருக்குது, குடிக்கலாம். இல்லைன்னா இன்னொரு நூடுல்ஸ் ஒன்று போட்டுக்கொள்ளலாம். அதுபோல் அதை அந்த நீங்கள் கொடுக்கும் பொருட்களாக இருந்தாலும் சரி, பணமாக இருந்தாலும் சரி, அதனை எடுத்து பொருட்களாக எடுத்து மக்களுக்கு கொடுக்க வேண்டும்.
கோவிட்-19 கொரோனா தொற்று காரணமாக நாட்டிலே ஊரடங்கு சட்டம் அமலிலே இருக்கின்றது. இதனால் பலரும் பல்வேறுபட்ட பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்கின்றார்கள். இப்படி ஒரு குழுமம், கண்டுகொள்ளப்படாத ஒரு குடும்பத்தினருடைய பிரச்சனையை மாத்தறை பகுதியிலிருந்து எங்களுடைய நிருபர் அனுப்பி வைத்திருக்கின்றார். கண் தெரியாதவர்கள் இப்பொழுது எதிர்நோக்குகின்ற பிரச்சினை இது.
ඉතින් අපේ මේ නිවාසයේ දැනට 25ක් ඉන්නවා දෘශ්‍යාබාධිත අය.
இந்த இல்லத்தில் கண் பார்வையற்றோர் 25 பேர் இருக்கின்றார்கள். அதே நேரம் இன்று இந்த நாட்டில் ஏற்பட்டிருக்கின்ற வைரஸ் நிலை எமக்கு பெரியதொரு சவாலாக உள்ளது.
ඉතින් අද මේ රටේ ඇති වෙලා තියෙන කොරෝනා වෛරස් තත්ත්වය ලොකු අභියෝගයක් ඇත්තටම අපිට.
முன்பு எங்களுடன் பலரும் வந்து கைகளை பிடித்து சுகம் விசாரித்து கதைப்பார்கள். ஆனால் இப்போது வெளியாட்கள் அதிகம் பயப்படுகின்றார்கள்.
මොකද ඉස්සර අපිට ඕනෑම කෙනෙක් ඇවිල්ලා අල්ලලා කතා කරලා සුවපත්.
இருந்தாலும் நாங்கள் எங்களுடைய அன்றாட வேலைகளை வழமை போல சந்தோஷமாக செய்து வருகின்றோம். நாங்கள் இந்த சமூகத்திடம் கேட்டுக்கொள்வது என்னவென்றால், கண் தெரியாதவர்கள் மற்றும் வயது குறைந்தவர்களுக்கு உங்களால் முடியுமான உதவிகளை செய்யுங்கள்.
නමුත් දැන් අය සමාජයේ බොහෝ අය බයයි. ඉතින් ඒ වුණාට අපි මෙතෙන්දි සැලෙන්නේ නෑ.
எங்களை போன்ற வயது குறைந்தவர்களுக்கு, குறிப்பாக கண் தெரியாதவர்களுக்கு பஸ்ஸில் ஏறும்போது, பாதை மாறும் போது பலர் தமக்கு கைகளை பிடித்து உதவுவார்கள்.
අපි අපේ වැඩ කටයුතු ටික සුපුරුදු පරිදි බොහොම සතුටින් අපි එදිනෙදා කටයුතු කරගෙන යනවා.
ஆனால் இப்போது அந்த நிலை இல்லை. இவை இந்த இல்லத்தில் உள்ளவர்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை தான்.
ඉතින් අපි මම මේ සමාජයෙන් ඉල්ලන්නේ අපේ දෘශ්‍යාබාධිත අයට, ආබාධිත අයට අපිට පුළුවන් උපකාරයක් කරන්න.
ஆனால் நாங்கள் அதனை ஒரு சவாலாக எடுத்து எங்கள் அன்றாட வேலைகளை சிறப்பாக செய்து வருகின்றோம். மீண்டும் நான் உங்களிடம் வேண்டிக் கொள்வது என்னவென்றால், உங்களால் உதவி செய்ய முடிந்தால் எங்களுக்கு உதவி செய்யுங்கள். நான் எனது தொலைபேசி இலக்கத்தை குறிப்பிடுகின்றேன்.
දැන් අපිට තමයි මේ ආබාධ සහිත අයට විශේෂයෙන්ම දෘශ්‍යාබාධිත ඇත්තන්ට බස් එකකට ගියත් වෙන තැනකට ගියත් ඉස්සර ගොඩක් අය අතින් අල්ලලා ගන්න.
0714604079. இந்த இலக்கத்தின் மூலமாக உங்களுக்கு எங்களோடு பேச முடியும். நீங்கள் எங்களோடு பேசுவது எங்களுக்கு ஒரு சக்தியையும் தைரியத்தையும் வழங்கும் என நம்புகின்றேன்.
නමුත් මේ තත්ත්වයේ හින්දා බොහෝ අය බය වෙලා තියෙනවා.
அப்போது எங்களுக்கு தெரியும், நீங்கள் எங்களை தனிமைப்படுத்தவில்லை, எங்களோடு எப்போதும் இருக்கின்றீர்கள் என்று.
මේ ලොකු ප්‍රශ්නයක්.
අපේ කොට්ටාසේ ඉන්න විශේෂ අවශ්‍යතා සහිත ප්‍රජාව, විශේෂ අවශ්‍යතා සහිත ප්‍රජාව කියලා කිව්වට පස්සේ ඇත්තටම මේ මන්ද මානසික අය, ඒ වගේම දෘශ්‍ය ආබාධිත අය කියන මේ වගේ 155ක කණ්ඩායමකට රුපියල් 5000 ගානේ අපි මාසිකව මේ කාර්යාලයෙන් දෙනවා.
எங்களது பிரதேசத்தில் இருக்கின்ற விசேட தேவையுடையோர் என்று பார்க்கும்போது உள ஊனமுற்றோர் மற்றும் கண் தெரியாதவர்கள் என எமது காரியாலயத்தில் 155 குழுவினருக்கு மாதா மாதம் 5000 ரூபாய் வழங்கி வருகின்றோம்.
ඒ වගේම මේ විශේෂ ආබාධ සහිත අයවලුන් අපේ පොරොත්තු ලේඛනය එහෙම නැත්නම් ඒක ලබා ගැනීම සඳහා සුදුසුකම් ලබපු තව 64 දෙනෙක් ඉන්නවා.
அதே போன்று விசேட தேவையுடையோர் உதவி பெற தகுதியான 64 பேரின் பெயர் பட்டியல் எங்களிடம் இருக்கின்றது.
ඒ කට්ටියට අපි මේ දක්වා මේක ගෙව්වේ නෑ. නමුත් මේ අවස්ථාවේදී අපි බලනවා ඒ 64 දෙනාටත් මේ මාසෙත් රුපියල් 5000 දීමනාව ලබා දෙනවා.
அவர்களுக்கு நாங்கள் இதுவரை வழங்கவில்லை. இந்த சந்தர்ப்பத்தில் அவர்களுக்கும் இம்மாதம் வழங்க இருக்கின்றோம்.
මොකද මේ ජනතා දුරස්ථකරණය තුලත් ඒ වගේ මේ මිනිස්සු ඒ සඳහා සුදුසුකම් ලබලා තියෙන හන්දත් මේ වෙලාවේ කියලා තියෙන තත්ත්වය තුලින් මිනිස්සුන්ට යම් සහනයක් ලබා දීමට රජය විසින් ඒ 64 දෙනාටත් අපේ කොට්ටාසේ අනුව දැනට විශේෂ අවශ්‍යතා සහිත ආබාධ සහිත තැනැත්තන්ට ලබමින් සිටි තැනැත්තන්ටත් රුපියල් 5000 හම්බ වෙනවා.
ஏனென்றால் இப்போது மக்களுக்கு சமூக இடைவெளியை பேணச் சொல்லி இருக்கின்றார்கள் என்பதாலும் இவர்கள் இதனை பெற தகுதியுள்ளவர்கள் என்பதாலும் இதனை வழங்க இருக்கின்றோம். நாட்டில் இந்த நிலையை கருத்தில் கொண்டு இந்த 64 பேருக்கும் வழங்க நாங்கள் உத்தேசித்துள்ளோம்.
ලැබීමට සුදුසුකම් ලැබපු 64 දෙනෙක් හිටියා.
முன்னர் பெற்றுக்கொண்டவர்களும் பெற்றுக்கொள்வதோடு இந்த 64 பேர்களுக்கும் இதனை பெற்றுக் கொடுக்க மிக அவசரமாக நாங்கள் முயற்சி செய்து வருகிறோம்.
ඒ 64 දෙනාටත් මේ මාසයේදී අපි ඒ රුපියල් 5000ක දීමනාව රජයේ ආභාෂිත මහලේකම් කාර්යාලය.
நாட்டிலே தற்போது ஏற்பட்டிருக்கின்ற சூழ்நிலை காரணமாக தங்களுடைய தொழிலை மாற்றி அமைத்துக் கொண்ட பலருடைய கதைகளை நாங்கள் இந்த நிகழ்ச்சியினூடாக நாங்கள் தந்திருக்கின்றோம். அந்த அடிப்படையில் மட்டக்குளிய குருநாகல் பகுதியில் இப்படி தங்களுடைய ஜீவனோபாய தொழில்களை மாற்றிக்கொண்டவர்களுடைய கதை அடுத்து பதிவாகிறது.
මගේ නම SMM Saleem.
எனது பெயர் SMM Salim. நான் பொல்காவலில் வசிக்கிறேன். இப்பிரதேசத்துக்கு பந்தாவி என்று கூறுவார்கள். நான் துணி வியாபாரத்தில் ஈடுபட்டு வருகின்றேன். இப்பிரச்சனையால் நான் துணி விற்பதை நிறுத்திவிட்டேன். செய்வதற்கு ஒன்றுமில்லை. கிராமத்தில் உள்ள ஒவ்வொருவரிடம் சிறிதளவு கடன் பெற்றிருக்கிறார். வியாபாரத்தை தொடங்கினேன். நான் மாஸ்க் விற்கின்றேன். 1 ரூபாய் 50 வீதம் வைக்கின்றேன். தையல் கூலி ரூபாய் 12 லாஸ்டிக் என செலவாகும்.
வியாபாரம் நடைபெறுவதில்லை. நான் மட்டுமல்ல, எல்லோருக்கும் இதே நிலைதான். பின்பக்கமாகத்தான் எனது வீடு உள்ளது. நான் பெற்ற கடன்களை ஒரு வருடத்துக்குள் கொடுத்து விடுவேன். ஒரு வருடம் கழித்து 2 நாட்களுக்குள் சரியாக 15ஆம் தேதி ஆகும் போது கடன்களை கொடுத்து விடுவேன். ஆனால் வாங்கிய பொருட்கள் அப்படியே உள்ளது. 50,000க்கு கூட விற்கவில்லை. 9 லட்சம் பெறுமதியான பொருட்கள் அப்படியே உள்ளது. இந்த பிரச்சனையால் விற்க முடியாமல் என்ன செய்வது என்று யோசித்துக் கொண்டிருக்கின்றோம். இப்படித்தான் எங்களது காலம் வந்து செல்கின்றது.
එහෙම තමයි ඉතින් ගෙවන්නේ කාලේ ඉතින්.
இன்னும் மரக்கறி விற்றோம். மரக்கறிலாம் விலை கூட கொண்டு வந்து விற்க முடியாது. அதனால் வேண்டியது பழத்துக்களை வாங்கி ஏதோ ஒரு கிலோவுக்கு 20 ரூபா 30 ரூபா வச்சு விற்கிறோம். லொரிக்கெல்லாம் போயிட்டு இருக்கக்குள்ள டிரான்ஸ்போர்ட் கூலி 1200 ரூபா இருக்குது. அதெல்லாம் கொடுக்கக்குள்ள 150 ரூபாய்க்கு கேரட் வாங்கினா 200 ரூபா வந்துடும். அதை விற்க முடியாதுல்ல. அதனால் வேண்டியது தான் இந்த பழத்துக்களை போட்டு ஏதோ கிலோவுக்கு 20 ரூபா 30 ரூபா கிடைச்சா போதும் வீட்டுக்கு வந்துடும்.
நுவரெலியா கொடகல பகுதியில் ஊரடங்கு சட்டம் தளர்த்தப்பட்ட போது இப்படித்தான் இருந்தது.
මට මයිස් කිලෝ දෙන්න. මයිස් කිලෝ එක මට එකක් දෙන්න.
அங்கே கடையோடு எங்களுக்கு இங்கே கொஞ்சம் கம்மியாக இருக்குது விலை. அதனால தான் நாங்கள் இங்கே வந்து இப்போதைக்கு எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
අවශ්‍ය කරන බඩු ඔක්කොම තියෙනවා. කලින්
தேவையான பொருட்கள் அனைத்தும் இங்கு இருக்கின்றன. இன்றைய தினம் நுகர்வோரின் வருகை எப்படி இருக்கும் என்பதை அண்ணளவாக கணித்துதான் நாம் முன்கூட்டியே பொருட்களை கொண்டு வந்துள்ளோம். எந்த ஒரு பொருளுக்கும் தட்டுப்பாடு இருக்காது. டின்மீன் மாத்திரம்தான் இப்போதைக்கு தட்டுப்பாடாக உள்ளது. ஏனைய சகல பொருட்களும் இங்கு இருக்கின்றன.
සැමන් වල විතරයි. නැත්තම් අනිත් හැම දෙයකම බඩු තියෙනවා.
பண்டாரகம பகுதியில் முடிதிருத்தும் தொழிலில் ஈடுபட்ட ஒருவருடைய நிலை இப்பொழுது இப்படி பதிவாகிறது.
நான் பண்டாரகம் பிரதேசத்தில் சேவை நோக்கத்துடன் சலூன் ஒன்றை நடத்தி வருகின்றேன். சுமார் 25 நாட்களாக தொழிலில் ஈடுபட முடியாமல் இருக்கின்றது. இன்று வரை வேறு வருமான வழிகள் ஏதும் எனக்கு இல்லை. இந்நிலையில் வழங்கப்படும் நிவாரண உதவிகள் கூட எனக்கு கிட்டியதில்லை. கிராம மட்டத்தில் அல்லது கிராம சேவகர் வாயிலாகவோ எமக்கு எந்த வரப்பிரசாதமும் கிட்டியதில்லை. என்ன நடக்கின்றது என்று கூட புரிந்து கொள்ள முடியாமல் இருக்கின்றோம்.
එක දැන් හිතා ගන්න බැරුව ඉන්නේ.
முடி திருத்தும் தொழிலாளி ஒருவருடைய கதையை பற்றி பார்த்திருந்தோம். அதே போல பரகாகதேனிய பகுதியிலிருந்து ஒரு கதை இப்படி பதிவாகிறது. இப்பொழுது முடிவெட்டும் தொழிலை நடமாடும் சேவையாக அந்த பகுதியில் ஒரு இளைஞர் செய்து வருகின்றார்.
கொரோனா வைரஸ் அச்சத்தின் காரணமாக நாடு முழுவதும் தற்போது ஊரடங்கு சட்டம் பிறப்பிக்கப்பட்டுள்ள நிலையில் பொதுமக்கள் அனைவரும் தமக்கு தேவையான பொருட்களை கொள்வனவு செய்வதில் பிரச்சனைகளை எதிர்நோக்குகின்றார்கள். அந்த வகையில் ஆண்களை பொறுத்தவரையில் தமது தாடி வெட்டுதல், முடி வெட்டுதல் போன்ற செயற்பாடுகளை செய்து கொள்வதில் இன்னல் பட்ட ஒரு நிலையையே அடைந்துள்ளார்கள். ஆனாலும் பரகஹதனிய என்ற இந்த ஊரில் தாடி வெட்டுதல், முடி வெட்டுதல் போன்ற சிகை அலங்கார தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்காக வேண்டி ஒருவர் செயற்படுகின்றார். நடமாடும் சேவை மூலம் சிகை அலங்கார சேவைகளை முகமது அன்சாஃப் என்பவர் தற்போது பரகஹதனியவில் வழங்கிக் கொண்டிருக்கின்றார். அது தொடர்பான மேலதிக தகவல்களை தொடர்ந்தும் பார்க்கலாம். பரகஹதனியவுக்கு வெளியில் சலூன் ஒன்றை நடத்தும் முகமது அன்சாஃப் தற்போது ஊரடங்கு சட்டம் பிறப்பிக்கப்பட்டுள்ளதால் தொழிலுக்கு செல்ல முடியாத ஒரு நிலைமையை அடைந்துள்ளார். பல வாரங்களாக தொடரும் ஊரடங்கு சட்டத்தினால் பரகஹதனியவில் உள்ளவர்கள் சிகை அலங்காரம் செய்து கொள்ள முடியாத ஒரு நிலையை அடைந்துள்ளார்கள்.
நான் வந்து சொந்தமாக ஒரு சலூன் ஒன்று செய்கிறேன். இப்போ வந்துட்டு இன்னை நாட்டில் உள்ள இந்த நிலைமைகள் காரணமாக, அதாவது இந்த கர்ஃப்யூ டைமில் வந்துட்டு கடையை வந்துட்டு திறக்கிறதுல பல பிரச்சனை இருக்குது. இப்போ நாங்கள் வந்துட்டு எங்களோட ஊர் ஆட்களுக்குள்ள இந்த சலூன் தேவைகளை வந்துட்டு மொபைல் சர்வீஸ் மூலமாக வந்துட்டு நிறைவேற்றிட்டு வரேன். என்னால் முடிஞ்ச ஒரு ஹெல்ப் மட்டும் இல்லாமல் எனக்கும் ஒரு அதில் ஒரு இன்கம் இருக்குது. மற்ற இந்த நிலைமை தொடர்ந்துச்சுன்னு சொன்னால் எல்லா தொழிலாளர்களுக்கும் எங்களுக்கும் நிறைய பாதிப்பு அளிக்குது. இந்த பிரச்சனை இப்படியே முடியணும்.
பரகஹதனியவில் உள்ள சலூன் கடைகள் உட்பட அத்தனை கடைகளும் மூடப்பட்டுள்ளது. இந்நிலையில் தமது வீட்டின் அருகில் உள்ளவர்களுக்கு மாத்திரம் சிகை அலங்காரம் செய்யும் நடமாடும் சேவையை அவர் தொடங்கி வைத்தார். தற்போது பரகஹதனிய முழுக்கவும் தமது நடமாடும் சிகை அலங்கார சேவையை செவ்வனே செய்து வருகிறார் இவர். சுகாதாரத்துக்கு சவால் ஏற்பட்டுள்ள இந்த தருணத்தில் சிகை அலங்கார சேவையை சுகாதார ரீதியாக எப்படி அணுகுகிறீர்கள் என்று கேட்டபோது அவர் இவ்வாறு தெரிவிக்கின்றார்.
இப்போ வந்துட்டு கேஃபே வந்துட்டு ரிமூவ் பண்ணுறனால வந்துட்டு நாங்கள் கடையோட வந்துட்டு தேவையான பிளைட் மற்ற இப்போ எங்களோட சலூன் வேலையில் செஞ்சுக்கொள்ள தேவையான மாதிரியான சாமான்கள் டக் டக்குன்னு எடுத்துக்கொள்கிறோம். பிளேட் வந்துட்டு நாங்கள் ஒரு கஸ்டமருக்கு இந்த நிலமையில மட்டுமில்லை, பொதுவாக சலூன் எல்லோரும் ஒரு பிளேட் ஒரு கஸ்டமருக்கு யூஸ் பண்ணுறது வந்துட்டு மிச்ச ஹெல்த்தியான ஒரு விஷயம். ஏண்டா ஒரே பிளேட்டை நிறைய பேருக்கு யூஸ் பண்ணுற டைம் ஒவ்வொருத்தர் நோய்கள் வந்துட்டு மாற்றம் அடைகிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இது இன்னொருத்தர்லேருந்து இன்னொருத்தருக்கு தொத்தக்கூடிய மாதிரி பிரச்சனை நிற்கிறதுனால நாங்கள் ஒரு ஆளுக்கு ஒரு பிளேட் மட்டும்தான் பாய்ப்போம். மற்ற சிசர் மற்ற நாங்கள் யூஸ் பண்ணுற எங்களோட டூல்ஸ் எல்லாம் வந்துட்டு டெய்லி நாங்கள் வந்து டிட்டோல்ஸ் அது மாதிரி இந்த மாதிரியான லேசோல் அந்த மாதிரியான கொஞ்சம் கெமிக்கல் ரிமூவ் ஐட்டங்கள் போட்டு வந்து வாஷ் பண்ணிடுவோம் டெய்லி.
அந்த மாதிரி எங்களால் மேக்ஸிமம் எவ்வளோ வேணுமோ அந்த மாதிரி நாங்கள் க்ளீனாக எங்களோட தொழிலை செஞ்சுட்டு போகிறோம்.
பரகஹதனியவை பொறுத்தவரையில் அனைவராலும் வேண்டப்படும் ஒரு நபராக இருக்கும் இவர் சிகை அலங்காரத்துறையில் விசேட கற்கைகளை நிறைவு செய்த ஒருவர் ஆவார். வெறுமனே பொருளீட்டுவதை மாத்திரம் நோக்கமாக கொள்ளாது ஒரு சேவையாக சிகை அலங்கார சேவையை நடமாடும் சேவை மூலம் தற்போது அன்சாப் வழங்கிக் கொண்டு வருகின்றார்.
அடுத்து வர இருக்கின்ற பகுதி எக்ஸ்பர்ட் டாக் என்கின்ற பகுதி.
உங்களுக்கு தெரியும், அவிசாவளை நகரம் என்பது 3 மாவட்டங்களுக்கு இடையிலான பரிமாற்ற நகரமாகும். எதிர்வருகின்ற காலங்களில் ஊரடங்கு சட்டம் தளர்த்தப்படும் போது மக்கள் இந்த நகரத்தை நோக்கி வருவதென்பது ஒரு ஆபத்தான விடயமாகும். இது அது பற்றியதான ஒரு செய்தி.
அஹலியகொடை போன்ற வெளிப்பிரதேசங்களில் இருந்து மக்கள் அவிசாவளை நகருக்கு வந்தால் சுகாதார அடிப்படையில் பாரிய பிரச்சினைகள் பல ஏற்படக்கூடும்.
මේ වෙනකොට අපිට ආසන්නතම colombo දිස්ත්‍රික්කය.
எமக்கு மிகவும் அண்மைய மாவட்டம் colombo மாவட்டம். colombo மாவட்டம் தற்போது மூடப்பட்டிருக்கின்றது ஊரடங்கு சட்டம் காரணமாக.
වසල දැමලා තියෙන්නේ විශේෂයෙන්ම ඇඳිරි නීතිය ක්‍රියාත්මක වෙලා. ඒකට සාමාන්‍යයෙන් දෙහිවලට ජනතාව හුරු වෙලා ඉන්නේ අවිස්සාවේල්ල ප්‍රදේශයට ගිහින් තමන්ගේ ආහාර සහ අනිකුත් අවශ්‍යතා සපුරා ගන්න.
அதன் அடிப்படையில் சாதாரணமாக தெஹியோவிட்ட மக்கள் பழகியிருப்பது அவிசாவளை நகருக்கு சென்று தமது கொடுக்கல் வாங்கல்களை செய்வதற்கு.
මේ වෙනකොට අවිස්සාවේල්ල නගරය සම්පූර්ණයෙන් සක්‍රිය වෙලා තියෙනවා.
தற்போது அவிசாவளை நகரம் முடக்கப்பட்டிருக்கின்றது.
අපි හිතනවා මේත් එක්ක
எனவே நாங்கள் நினைக்கின்றோம், எமது நகரத்தில் ஊரடங்கு சட்டம் தளர்த்தப்பட்ட போது மிகவும் நெரிசலான ஒரு சூழ்நிலை ஏற்படுவதற்கு இதுவும் ஒரு வகையில் காரணமாக இருக்கலாம் என்று.
ඒ හේතුවත් එක හේතුවක් වෙනවා කියලා අපේ නගරවල අමිතරාම ජනගහනය අධික වෙන්න ඇඳිරි නීතිය අයින් කිරීම සමග තියෙනවා.
හැලියගොඩ කොට්ටාසේ පිහිටීම තියෙන ඇත්තටම මේ
எஹலியகொட நகரத்தின் அமைவிடம் காணப்படுவது கேகாலை மற்றும் colombo மாவட்டங்களுக்கு இடையிலேயாகும்.
colombo දිස්ත්‍රික්කයේ කෑගල්ල දිස්ත්‍රික්කයේ අතරේ ගොඩක් පොළේ ඇතුළත කොට්ටාසයක. ඒ නිසා අපිත් එක්ක ගොඩක් වෙලාවට ඇහැලියගොඩ සංචාරය කරන වැඩිපුර කරන්නේ අවිස්සාවේල්ල.
உண்மையிலேயே எஹலியகொட நகரத்தின் அதிகமான மக்கள் கொடுக்கல் வாங்கல்களை இதுவரை மேற்கொண்டிருந்தது அவிசாவளை நகரத்துடனாகும்.
යටියන්තොට දැරණියගල ඊළඟට රුවන්වැල්ල, දෙහිදියෝවිට, ඊළඟට හංවැල්ල සහ මේ කිරිඇල්ල කුරුවිට කියන ප්‍රදේශවල අය ලොකු ප්‍රතිඵල ඇහැලියගොඩ තියෙන නිසා හැමෝගෙම වාහන සහ සේවය ඇහැලියගොඩට එන එක ගොඩක් වැඩි.
எனவே தற்போது அவிசாவளை நகரம் மூடப்பட்டிருக்கின்றது. அது colombo மாவட்டத்தின் ஒரு நகரம் என்பதால். எனவே யட்டியாந்தோட்ட, தெஹியோவிட்ட, தரணியகல, குருவிட்ட, கிரியல்ல, ஹங்வெல்ல, இங்கிரிய போன்ற நகரங்களிலிருந்து மக்கள் தற்போது எஹலியகொட நகருக்கே வருகின்றார்கள் பொருட்களை வாங்குவதற்காக.
අපිට පාර්සල් කරන්න. ඊයේ දවසේ අපි නගරේ ඊයේ ඇඳිරි නීතිය තියෙන වෙලාවේ අපි කඩ ඇරලා කඩවල කිරීම කරා.
நேற்றைய தினம் நாங்கள் மொத்த வியாபார நிலையங்களை திறந்திருந்தோம் பொருட்களை வாங்குவதற்காக.
අපි ඇත්තටම වාහන 40 ගාණක් තිබුණා ඊයේ දවසේ අපිට ඇහැලියගොඩ නගරයට ආවේ.
அந்த சந்தர்ப்பத்தில் 40க்கும் அதிகமான வாகனங்கள் எஹலியகொட நகரத்துக்கு வந்திருந்தன.
ඒ 40 ගාණෙන් ඇහැලියගොඩ කොට්ටාසේ වාහන දෙකක් හැම කොට්ටාසේ ඒකට හේතුව අර අවිස්සාවේල්ල නගරය සක්‍රිය වෙච්ච නිසා.
ஆனால் உண்மையிலேயே 2 வாகனங்கள் மாத்திரமே எஹலியகொட பிரதேசத்தில் சேர்ந்தவை. அடுத்த அனைத்து வாகனங்களும் பிற பிரதேசங்களிலிருந்து வந்தவையாக காணப்பட்டது.
ඒ නිසා මට නම් යෝජනාවක් විදිහට කියන්න පුළුවන් දැන් අවිස්සාවේල්ල කියලා කියන්නේ colombo සහ ප්‍රොවින්ස් එකේ කෙළවරක තියෙන අපේ මේ වාහන ප්‍රධානම නගරය.
அதற்கு மிக முக்கியமான காரணம் அவிசாவளை நகரம் மூடப்பட்டமையாகும். எனவே இயலுமானால் ஊரடங்கு சட்டத்தை தளர்த்தும் போது அவிசாவளை போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட பகுதிகளை மாத்திரமாவது தளர்த்தி எமது பிரதேசத்தில் உள்ள சன நெரிசலை குறைக்க முடியும் என்று அது மிகவும் பிரயோசனமாக காணப்படும்.
නිසා හැකියාවක් තියෙනවා නම් ඇඳිරි නීතිය අයින් කරන වෙලාවට ඇහැලිය අවිස්සාවේල්ල පොලිස් කොට්ටාසයවත් මේ ඇඳිරි නීතිය ඉවත් කරන්න පුළුවන් නම් ඇහැලියගොඩ නගරයට සහ.
දෙහියෝ විටට යටියන්තොටට රුවන්වැල්ලට තියෙන ප්‍රෙෂර් එක ටිකක් අඩු වෙනවා.
மன்னார் மாவட்டத்தில் ஊரடங்கு சட்டம் தளர்த்தப்பட்ட போது இப்படியான ஒரு சூழ்நிலைதான் காணப்பட்டது.
சிந்தாமணி பேர். என்னன்னு கேட்டால், நாங்கள் எங்களுக்கு வேலை வெட்டி கொண்டு போகலை, அந்த ஊரடங்கு சட்டம் போட்டிருப்பார், ஒரு உதவியும் இல்லை. அதுக்கு என்ன செய்கிறது தெரியல. எதுவும் ஊரடங்கு சட்டம் எடுத்தாலுமே ரோட்டில் போகிறதுக்கெல்லாம் ஆட்டோக்களுக்கு போகிறதுக்கு 1000 ரூபா காசு வேணும்.
என்ன செய்கிறது தெரியாது. வேலை வெட்டியும் இல்லாமல் உதவி ஒன்றுமே இல்லை. ஒரு சின்ன சாமான் வாங்கினாலும் ஊருக்குள்ளே வாங்கினாலும் சரியான விலையா இருக்குது.
நான் தான் மரோட்டு ரெண்டாங்கட்டை செல்லமுத்து சசிகுமார். எங்களுக்கு வெளியில் போகிறதுக்கு போக்குவரத்துக்கு மற்ற தொழிலுக்கு எங்கேயும் போகிற நிலப்பாட்டை நாங்கள் இப்போ இருக்கின்றோம். சாப்பாடு பிரச்சனை தான் எங்களுக்கு முக்கிய பிரச்சனையாக இருக்குது. மற்றபடி எங்களுக்கு இந்த வருத்தம் ஒன்றும் இல்லை. வெளியில் போக்குவரத்துக்கு போகல, தொழில் நாங்கள் அன்றனே கூலி வேலை செஞ்சு சாப்பிட்ற ஆட்கள். இப்போ இந்த ஒரு மாதமாக நாங்கள் வெளியில் போகிறதுக்கு போக்குவரத்துக்கு ஒன்றும் செய்ய நடைமுறை ஒன்றும் செய்யலை. இங்கேருந்து சாப்பாடு கஷ்டம் நாங்கள் வந்து வாழ்ந்து கொண்டிருக்கோம். அரசாங்கத்தில் சின்ன சின்ன உதவி தான் தராங்க. எங்களுக்கு பெருசாக ஒன்றும் தர மாதிரி இல்லை. அப்போ எங்களுக்கு சமத்தியம் இல்லை. சில ஆட்கள் சமத்தி உள்ள ஆட்களுக்கு மாதம் வந்து கொடுப்பணுன்னு கொடுக்குறாங்க. எங்களுக்கு சமத்தியம் இல்லை, ஒன்றும் இல்லை.
நான் ரெண்டாங்கட்டையில் வசிக்கிறேன். என் பேர் ரோஸ்மேரி. எந்த மனுஷனும் இல்லை. சரியான கஷ்ட நிலைமை. சாப்பிடவும் கஷ்டம், வேலை வெட்டி செய்யலாம். அவ அங்கங்கும் போக இயலாது. வேலை இருக்கிறேன் நான்.
கோவிட்-19 சந்தேகத்தின் பேரில் ஹொரம்பாவ பகுதியில் 41 பேர் சுய தனிமைப்படுத்தலுக்கு உட்படுத்தப்பட்டிருந்தார்கள். அவர்களுடைய சுய தனிமைப்படுத்தல் காலம் நிறைவடைந்ததன் பின்னர் அரசினால் அவர்களுக்கு ஒரு சான்றிதழ் வழங்கப்பட்டுள்ளது.
640. එතකොට මේ සාර්ථකව නිරෝධායන කාලය අවසන් වුණා. අපිට ඔයාලා ඉතින් ලොකු කරදරයක් දුන්නේ නෑ. මේ ගේ ඇතුළට වෙලා අපි කියන දේ අහගෙන නිරෝධායන වුණා. ඒ නිසා
கடந்த மாதம் 28ஆம் தேதி ஹொரம்பாவ பகுதியில் 41 பேர் சுய தனிமைப்படுத்தலுக்கு உட்படுத்தப்பட்டு பொது சுகாதார அதிகாரிகளால் கண்காணிக்கப்பட்டு வந்தனர். அவர்களின் சுய தனிமைப்படுத்தல் காலம் நிறைவு வந்ததை அடுத்து கட்டுப்பொத்த பொது சுகாதார அதிகாரிகளால் அவர்களுக்கு சான்றிதழ்கள் நேற்றைய தினம் வழங்கப்பட்டது.
බොහොම දුක් ගැහට විඳගෙන අපි යටතේ නිරෝධායන වුණා. ඒ වෙනුවෙන් අපේ ඔෆිස් එකෙන් දෙන කටුපොත සෞඛ්‍ය නිලධාරී කාර්යාලයෙන් නිරෝධායන සහතික ලබා දෙනවා.
மீடியா கோ செயற்திட்டத்தினூடாக நாடளாவிய ரீதியில் கையடக்க தொலைபேசிகளை பயன்படுத்தி ஊடக செயற்பாடுகளில் ஈடுபடுவதற்காக பயிற்றுவிக்கப்பட்டவர்கள் தங்களுடைய செய்திகளையும் இந்த நிகழ்ச்சிக்காக அனுப்பி வைக்கலாம். அனுப்பி வைக்க வேண்டிய மின்னஞ்சல் முகவரி mediacowatch@gmail.com என்பது எங்களுடைய மின்னஞ்சல் முகவரி. அந்த முகவரிக்கு நீங்கள் அனுப்பி வைங்கள். இது சம்பந்தமான மேலதிக தகவல்களை தெரிந்து கொள்வதற்காக அஸ்வர் மற்றும் நிராஷா ஆகியோரை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த நிகழ்ச்சியை எங்களுக்கு முழுமையாக ஒருங்கிணைத்து தந்திருக்கின்றார்கள் இலங்கை அபிவிருத்திக்கான ஊடகவியலாளர் மன்றம், மீடியாகோ இளம் ஊடகவியலாளர்கள், ஊடக மற்றும் தகவல் எழுத்தறிவு மையம். இந்த மூன்று நிறுவனங்களும் ஆன இலங்கை அபிவிருத்திக்கான ஊடகவியலாளர் மன்றம், மீடியாகோ இளம் ஊடகவியலாளர்கள், ஊடக மற்றும் தகவல் எழுத்தறிவு மையம் ஆகியவற்றுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் பிஸ்ரின். மீண்டும் நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.